துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு? நம்ம திருமதி பாரதி ஸ்ரீதரம் அம்மாட்டே தொடங்கலாம். அம்மா நீங்க சொல்லுங்க, துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
நீண்ட வருடங்களுக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு காலம் அது. ஏன்னா குரு பகவான் வந்து அவங்களுக்கு பாக்கியத்துக்கு போகிறார், கேது பகவான் லாபத்துக்கு போகிறார், ராகு பகவான் அவங்களுக்கு 5ஆம் இடத்திற்கு வரார். ஸோ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமரக்கூடிய ராகு, இவங்க நல்ல புண்ணிய பலங்கள்லாம் சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா உண்மையிலேயே ஒரு நல்ல காலகட்டம் என்று சொல்லலாம். என்ன மாதிரியான கடனெல்லாம் வாங்கியிருந்தாங்களோ அந்த கடன் எல்லாத்தையும் அடைக்கக்கூடியது, புதிதாக தொழில் தொடங்கக்கூடியது, தொழில் விரிவாக்கம் பண்ணக்கூடியது, இதுக்கு எல்லாமே இந்த ராகு கேது வந்து அவங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். இவங்க சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு வீட்டில் உட்காந்து சில இளைஞர்கள் இன்றைக்கெல்லாம் வந்து அப்பா பண்ணட்டும், இல்லைன்னா நான் மற்றவர்கள் வந்து இவங்களுக்கு அடுத்தவங்க முதுகில் உட்காந்து சவாரி செய்யணுன்னா அது என்றைக்குமே கஷ்டமானது தான். உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நல்லா பயன்படுத்துங்க. 12 ராசிகளுக்கு நல்லா சூப்பராக இருக்கக்கூடிய ராசினா நம்ம துலாம் ராசியை வந்து சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுறதை விட நன்றி சொல்கிறதுக்காக கோயிலுக்கு போகலாம். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க, உங்கள் இஷ்ட தெய்வ பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான தசா காலங்கள் நடக்கிறதோ அந்த கிரகங்களுக்கான பிரீத்தி எல்லாம் பண்ணும் பொழுது இன்னும் அது நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும்.
நன்றிங்க அம்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அம்மாவை தொடர்ந்து ஸ்ரீ பீமராஜ ஐயர் அவர்கள், நீங்க சொல்லுங்க சார், துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
துலா ராசிக்கு ராகு பகவான் 5ஆம் இடத்திற்கும் கேது 11ஆம் இடத்திற்கும் வருகின்றார். கேது 11ல் இருக்கார். கட்டாயம் உங்களுக்கு நல்ல லாப ஆதாயம் கிடைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், செல்வ வளம் உங்களுக்கு வந்து கொழிக்கணும். அது எப்படி வரும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எதுவும் செய்யாமல் இருந்தால், முயற்சிக்காமல் இருந்தால் அது வராது. ஏதாவது செய்தாலும் கூட குறைவாக தான் வரும். எப்படி செய்யணும்னு சொன்னால், கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து யாரெல்லாம் புதுமையாக சிந்திக்கிறார்களோ, எல்லோரும் செய்யக்கூடிய எல்லோரும் போகக்கூடிய வழியை தாண்டி வித்தியாசமாக செய்யணும் என்று நினைக்கிறார்களோ, மாற்றி யோசி மாற்று சிந்தனைன்னு சொல்வார்கள் இல்லையா, அப்படி போன்ற விஷயத்தை யார் வந்து செய்கிறார்களோ அவர்களுக்கு பலனை அள்ளி அள்ளி கொடுப்பார். படிக்கிறதுல கூட புது மெத்தட் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், அதையே நீங்கள் தொழிலாக செய்வீங்க. வேலை பார்க்கும்போது வந்து எது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து சீக்கிரமாக டைமை சேவ் பண்ணணும், நம்ம எனர்ஜியை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கண்டறிவீங்க. இது போல் பிஸ்னஸில் புது பிஸ்னஸ் நீங்கள் கண்டுபிடிச்சி அதை செஞ்சு அதன் பிறகு இதுதான் ட்ரெண்ட், இதை தான் எல்லாரும் செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்குவீங்க. இப்படி பல வழியில் உங்களுக்கு லாப ஆதாயம் ஏற்படும். சனி சாதகமாக இருக்கார், குருவும் உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுப்பார், பார்க்குறார், நல்ல எண்ணம் புத்தியெல்லாம் கொடுக்குறார். 5ல் ராகு இருக்கும்போது ஒரே ஒரு விஷயம், பிள்ளைகள் மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய கல்வியில் தான் இப்போ இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து 99% வந்து கண்காணிக்கிறோமே தவிர அவர்களுடைய ஒழுக்கம் எப்படி இருக்குது என்பதை பார்க்க தவறுகின்றோம். அந்த விஷயத்தை வந்து நீங்கள் கண்காணித்தீர்கள் என்று சொன்னால் இந்த ராகுகேது பயிற்சி உங்கள் பிள்ளைகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி எல்லோருக்கும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும்.
நன்றிங்க ஐயா. ஐயா அவர்களை தொடர்ந்து திரு ராமலிங்கம் ஐயா அவர்கள், நீங்க சொல்லுங்க, துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
எல்லா சேனல்லையும் எல்லா ஜோசியர்களும் துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு குறையும் சொல்ல மாட்டாங்க.
அப்படிப்பட்ட ஒரு கிரக சஞ்சாரம் இந்த வருடத்தில் 2025 ராகு, கேது, குரு, சனி எல்லாருமே சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம் இங்கே இருக்குது. இதில் 5ஆம் இடத்தில் போய் ராகு அமர்கிறாரே, இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சேர்த்து வச்ச பணத்தில் உங்கள் பையன் கொஞ்சம் செலவு கொண்டு வர போகிறான்னு அர்த்தம். அல்லது உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்க. ஆக மொத்தம் குடும்பத்திற்குள் உங்கள் பிள்ளைகளை மையப்படுத்தி வரக்கூடிய செலவினங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதே போல் வயதானவர்கள் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் வரத்தான் செய்யும். நீங்களே கூட என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், கால்வலி, கைவலி, நரம்பு வியாதிகள் இதெல்லாம் வராமல் பார்த்து கொள்ளும்படி உணவு பழக்க வழக்கத்தை கடைப்பிடிக்கிறத கட்டுப்பாடாக வச்சுக்கணும். இதில் 5ஆம் இடத்துல ராகு இருப்பது என்பது ஒரு வகையில் பார்க்க போனால் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்கிறோம். உங்களுக்கு ஊரில் ஒரு சொத்து இருக்குது, விற்கணும் அல்லது பிரிக்கணும், மாற்றணும், ரொம்ப போய் நேரம் நல்லா இருக்குன்னு போய் முட்டி மோதுறதை விட்டுட்டு அதுக்கு தகுந்த ஆளுகளை விட்டுட்டு பேசி முடித்து கடைசியாக நீங்கள் போனீங்கன்னா அது தீர்வுக்கு வரும். 11ஆம் இடத்துல கேது இருப்பது என்பது மகாலட்சுமி வாசம், லட்சுமி கடாட்சம் இப்படியெல்லாம் சொல்கிறது உண்டு. நான் முதல்ல சொன்ன நிறைய செலவினங்கள் வரும்னு சொன்னேன். அந்த செலவினங்களை எல்லாம் ஈடுபடுத்தி கொள்ளுகிற அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் வரவுகள் ஏராளமாக வரும். 2 இன்ச்சு பைப்பில் தண்ணி போனால் உங்களுக்கு 4 இன்ச்சு பைப்பில் டேங்க்கு தண்ணி வருதுன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட அளவில் உங்களுடைய பொருளாதாரத்தை நெருக்கடி இல்லாமல் பார்த்து கொள்ளுகின்ற ஒரு நல்ல சிந்தனைகள், நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு ஏராளமாக இருக்குது. யாருன்னு தெரியாதவங்க, அந்நிய ஜாதி, அந்நிய மதம், அந்நிய இனம், அந்நிய மொழி, அந்நிய நாடு, இப்படிப்பட்ட தொடர்புடையவர்களால் உங்களுக்கு ஒரு ஆதாயம், லாபம் அல்லது நல்ல செய்திகள் உங்கள் வாழ்க்கை பாதையை ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா 11ல் கேது இருப்பது என்பது திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியது. நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த குறிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கட்டி வைக்கிறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நல்ல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த பலன்கள் எல்லாவற்றிலுமே பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் பெருமதிப்புடைய நல்ல ஒரு லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு மிக அற்புதமாக இருக்குது. அதனால் துளாராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி என்பது சிறப்பாக இருக்கும். செலவும் பண்ணுங்க, வரவும் பார்த்துக்கோங்க.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஐயா அவர்களை தொடர்ந்து திரு ஆம்பூர் வேல்முருகன் அவர்கள், நீங்க சொல்லுங்க சார், துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
இந்த துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இருக்கிறதுலே இந்த வருடம் வந்து யாருக்கு பீக் அப்படின்னும் போது அதில் ரிஷபம் துலாம் ரெண்டுமே வருது. இந்த துலா வந்து இன்னும் சூப்பர், ஓகேங்களா. இந்த துலாத்துக்கு வந்து சனியும் 6ஆம் இடத்துல, குருவும் 9ல், கேது 11ல். 11ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறது ஒரு அற்புதமான விஷயம். 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறது சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கும். பட் அது பெரிய அளவில் பாதிக்காது, ஏன்னா மற்ற கிரகங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுனால. ஸோ இப்போ இந்த ராகு கேது பயிற்சி பார்க்கும்போது இந்த கேதுவோட பலன் பார்க்கும்போது நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறுது. எடுக்கிற முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி, பொருளாதார நிலையில் மிகப்பெரிய மேன்மை, திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனவரவு, இந்த மாதிரி பல விஷயங்களில் மிகப்பெரிய நன்மைகளை இது ஏற்படுத்தும். பெரிய பெரிய விஐபி கூடலாம் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறது, அதன் மூலம் வந்து பெரிய பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறது, அந்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் குழந்தைகள் உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். குழந்தைகளுடன் கருத்து வேறுபாடுகள் வர்றது, குழந்தைகள் நட்பு வட்டத்தால் தேவையற்ற பிரச்சனைகள், அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்களும் சில இழப்புகள் வந்து சரியாகிறது. அந்த இழப்புகள் வந்தாலும் அது ஈடுகட்டுறவங்களுக்கு லாபம் வரும், பட் இழப்புகள் வரும். அப்புறம் பூர்வீக சொத்து இருந்துச்சுன்னா அதில் பிரச்சனைகள், காதலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாகிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. துளாராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா அற்புதமான காலகட்டம் தான். இந்த விஷயங்களுக்காக மட்டும் நம்ம சில பரிகாரங்கள்லாம் பண்ணும் பொழுது அதனுடைய தாக்கத்தை நம்ம கண்டிப்பாக குறைக்க முடியும். இவர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கிற இதுக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து ஜிலேபியை தானம் பண்ணுறது ஒரு சிறந்த பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் திருமணமானவர்கள் தன்னுடைய மாமியாருக்கும் திருமணமாகாத தன்னுடைய அத்தைக்கும் மஞ்சள் கலரில் பட்டு புடவையை எடுத்து கொடுக்கறது ஒரு சூப்பரான பரிகாரம். இது ரெண்டுத்தையும் பண்ணும்போது அவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மேன்மைகள், மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள், இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சி எல்லா வகையிலுமே அனுகூலம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும்.
நன்றிங்க ஐயா. ரொம்ப அழகா துலாம் ராசிக்காரர்களுக்கு சொன்னாங்க. துலாம் ராசி நேயர்கள் கண்டிப்பா இதெல்லாம் கடைபிடித்தீர்களா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிட்டும்.